Hi friends, welcome to Atman Tech. இந்த சேனலில் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, UPI-யில் தவறான யூசர் ஐடிக்கு பணத்தை நம்ம அனுப்பிவிட்டால் நம்ம அதை எப்படி மீட்பதை தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் கேஷ் பரிவர்த்தனைகளை விட ஆன்லைன் பரிவர்த்தனைகள் தான் வந்து அதிக அளவில் நடைபெற்று வருது. கேஷ் எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தை இந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் முறை வந்து போக்கிவிட்டது. இது பலருக்கு சௌகரியமாக ஒரு பணம் செலுத்தும் முறையாக இருந்தாலும், ஆனால் பல நேரங்களில் நாம் upi மூலமாக பணம் அனுப்பும் பொழுது தவறான யூசர் ஐடிக்கு பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் செஞ்சு செஞ்சு விடுறோம். அவ்வாறு செஞ்சிட்டோம் அப்படின்னா பணத்தை தவறாக அனுப்பிவிட்டோமோ என்று நினைத்து வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் சுலபமான ஒரு தீர்வு இருப்பது போலவே இந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குது. தவறான அக்கௌண்டிற்கு நீங்கள் அனுப்பிய பணத்தை எப்படி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திரும்ப பெறுவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து GPay, Google Pay, PhonePe, Paytm, WhatsApp Pay அல்லது எந்த ஒரு upi அப்ளிகேஷனை பயன்படுத்தி பிறருக்கு பணம் டிரான்சாக்ஷன் செஞ்சாலும் உடனடியாக அந்த அப்ளிகேஷனின் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டை வந்து கால் செஞ்சு அவர்களுக்கு ஃபோன் செய்தவுடன் நீங்கள் வந்து தவறுதலாக வேறு ஒரு upi ஐடிக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் செஞ்சு விட்டீர்கள் என்று நீங்கள் புகார் செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு upi அப்ளிகேஷனின் கஸ்டமர் சப்போர்ட் தரப்பிலிருந்து உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்க இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே உடனே வந்துட்டு npci போர்ட்டலில் சென்று புகார் அளிக்க வேண்டும். இதில் புகாரில் எப்படி பதிவு செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். npci போர்ட்டலில் புகார் அளிப்பது எப்படின்னா, புகாரை பதிவு செய்வதற்கு நீங்கள் வந்து npci போர்ட்டலுக்கு ஃபஸ்ட்டு செல்லணும். அங்கே பிற அங்கே அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, what we do அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் ஸ்க்ரீனில் புதிய ஃபேஸ் ஒன்று திறக்கப்படும். இப்பொழுது upi ஆப்ஷனில் தேர்வு செஞ்சு அடுத்து டிஸ்பியூட் ரீடிரஸ் மெக்கானிசம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுடைய புகாரை வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் பதிவு பதிவு செஞ்ச பு புகார் வந்து சப்மிட் செய்ய ஆப்ஷன் கேட்கும். சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுடைய amount ஐ திருப்பி ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் இதுலேயே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஆர்பிஐடமே வந்து புகார் அளிக்கலாம். பணத்தை நீங்கள் தவறுதலாக வேறொரு அக்கௌண்டிற்கு upi upi மூலமாக அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த டிரான்சாக்ஷனை வந்துட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வந்துட்டு நீங்கள் புகார் அளிக்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் எழுத்துப்பூர்வமான புகாரை வந்து கொடுக்க வேண்டும். இது தவிர நீங்கள் ஆர்பிஐ கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் புகார் அளிக்கலாம். அல்லது ஆர்பிஐ அலுவலகத்திற்கும் ஃபோன் செய்வதன் மூலமாக நீங்கள் வந்து புகாரையும் தெரிவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நோ வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும்.